அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான சக்தி வாய்ந்த உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரே ஒரு வரி மந்திரம். யார் ஒருத்தவங்க முழு நம்பிக்கையோட இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த உலகத்தில் அவள் அவர்கள் விருப்பப்பட்டது அனைத்தும் வசமாகும். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணிவிட்டு பதிவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் எனக்கு அதிக உத்வேகம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். நானும் நல்ல நல்ல பதிவுகளை உங்களுக்கு தரக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு ஏற்படும். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஒரே ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கும் பொழுது நீங்கள் வந்து என்ன விரும்புகிறீங்களோ, உங்களுக்கு என்ன விருப்பமோ, எதற்கு ஓடி ஓடி உழைக்கிறீர்களோ, உங்களுடைய கனவு என்னவோ அந்த கனவை இந்த ஒரு வரி மந்திரம் நீங்கள் முழு நம்பிக்கையுடன் உச்சரிக்கும் பொழுது நிறைவேற்றி தரும். ஆமாங்க, தொடர்ந்து ஒன்பது நாட்கள் இந்த ஒரு வரி மந்திரத்தை தினந்தோறும் ஒன்பது முறை நீங்கள் உச்சரிக்கும் பொழுது நீங்கள் நினச்சது உங்கள் கைகளில் இருக்கும். இயற்கை விதியை மீறாமல் நீங்கள் நியாயமாக ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படும் போது அந்த விஷயம் நிச்சயமாக நடக்கும். இப்போ ஒரு பத்து லட்சம் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா, அதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த பத்து லட்சம் வேண்டும் அப்படிங்கிறத பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கலாம். வாய்ப்பே இல்லாமல், நடப்பதற்கு அனுகூலமே இல்லாமல் எனக்கு பத்து கோடி வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கு இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஒத்துழைக்காது. உங்களுடைய தகுதிக்கு ஏற்ப, உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப நீங்கள் நியாயமாக ஆசைப்படக்கூடிய அனைத்தும் உங்களிடத்தில் இந்த பிரபஞ்சம் கொண்டு வந்து சேர்க்கும். அது என்ன ஆசையாக இருந்தாலும் சரி. ஒரு புது வீடு கட்டணும், ஒரு கார் வாங்கணும், நல்ல வேலை எனக்கு கிடைக்கணும், அரசாங்க வேலை கிடைக்கணும், வெளிநாட்டு வேலை கிடைக்கணும், பையனுக்கு திருமணம் நடக்கணும், குழந்தை பேரு வந்து கிடைக்கணும், மருமகள் என்கிட்ட நல்லா நடந்துக்கணும், அதை மாதிரி நிறைய பிரச்சனைகள் உலகத்தில் இருக்குது. கடன் எனக்கு தீரணும், எனக்கு வர வேண்டிய பணம் என் கைக்கு வந்து சேர்ந்தாலே போரு போதும், அதுவே பெரிய விஷயம். எனக்கு வர வேண்டிய என்னுடைய நிலம், என்னுடைய சொத்து, என்னுடைய வீடு, அது என்ன என்கிட்ட வந்து சேரணும். என் நான் விருப்பப்பட்டவங்களோட என்னுடைய வாழ்க்கை, எனக்கு திருமணம் நடக்கணும், என்னை விட்டு பிரிந்த உறவுகள் என்கிட்ட வந்து திரும்ப பேசணும், என் பசங்க என் சொல் பேச்சு கேட்டு நடக்கணும், அவன் நல் அவனுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், நல்ல காலேஜில் சேரணும் அப்படின்னு நியாயமான ஆசைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் எந்தவித தயக்கமும் இல்லாமல் இந்த ஒரு வரி மந்திரத்தை தொடர்ந்து ஒன்பது நாட்கள் ஒன்பது முறை நீங்கள் தினம்தோறும் ஒன்பது முறை உச்சரித்தாலே போதுங்க, நிச்சயமாக அது நடக்கும். இதற்கு வந்து எந்தவித விதிகளோ கட்டுப்பாடுகளோ கிடையாது. பூஜை ஏற்றணும், விளக்கேற்றணும், நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. இல்லை நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தா செய்யக்கூடாது, பிறப்பு இறப்பு தீட்டில் செய்யக்கூடாது, மாதவிடாய் தீட்டில் செய்யக்கூடாது அப்படின்னு எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து இதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினம்தோறும் நீங்கள் குளித்த உடனே நீங்கள் அழகாக நீட்டாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சரித்தாலே போதுமானது. அதுதான் இதற்கு அடிப்படை தேவை. இதற்கு தேவையான மற்றொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முகம் பார்க்கும் கண்ணாடி. இது ரெண்டு மட்டும் இருந்துட்டா போதுங்க. நீங்கள் வந்து இது ரெண்டு மட்டும் இருந்துட்டா போதுங்க, நீங்கள் நினச்சது உங்களுக்கு நிச்சயமாக வசப்படும். இதை வந்து இந்த நாளில் தான் ஆரம்பிக்கணும், இந்த நாளில் தான் முடிக்கணும் அப்படின்னு எந்த ஒரு விதிகளும் கிடையாது. வளர்பிறையில் ஆரம்பிக்கணும், தேய்பிறையில் ஆரம்பிக்கணும், முகூர்த்த நாளில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு எதுவுமே கணக்கு கிடையாதுங்க. இப்போ நீங்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அடுத்த நிமிடமே இந்த பதிவு முடிஞ்சதும் நீங்கள் இதை செயல்படுத்த ஆரம்பிக்கலாம். அசைவம் சாப்பிடலாமா வேண்டாமா இதெல்லாம் எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு வேண்டியது தனிமையான ஒரு இடம், ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடி. நீங்கள் ஒரு ஐந்து நிமிடத்திற்கு எந்தவித தொந்தரவும் இல்லாமல் உங்களுடைய மனதை ஒருமுகப்படுத்தி இந்த ஒரு வரியை ஒன்பது முறை பொறுமையாக நேர்மறை எண்ணத்தோடு நல்ல வந்து ஒரு ஆஸ்வாசமான ஒரு நிலையில் இதை நீங்கள் சொல்லும் பொழுது பிரபஞ்சம் நீங்கள் என்ன நினச்சி இதை சொல்கிறீங்களோ அதை வந்து நிச்சயமாக நிறைவேறும், நிறைவேற்றும். இந்த மந்திரம் உங்களுக்கு எதிரானவர்களை உங்களுக்கு சாதகமாக மாற்றும், உங்களுக்கு எதிரான சூழ்நிலைகளையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றும், அனைத்தையும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றும். அப்புறம் என்னங்க உங்களுக்கு கவலை? அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக நடக்கும் பொழுது நீங்கள் வந்து உங்களுடைய கனவு வந்து நிச்சயமாக நிறைவேறும். இவங்க இப்படி நடந்தால் நல்லாயிருக்கும், எனக்கு இந்த பணம் கிடைச்சா நல்லாயிருக்கும், இந்த வேலை எனக்கு கிடைச்சிச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அதற்கேற்ற மாதிரி அந்த சூழல், நீங்கள் போகக்கூடிய இடம், நீங்கள் சந்திக்கக்கூடிய மனிதர்களுடைய மனதை உங்கள் விருப்பத்திற்கு தகுந்த மாதிரி இந்த பிரபஞ்சமானது மாற்றி அமைக்கும். இதுவும் வந்து ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு தான். அந்த வரி என்ன? நாம சொல்ல வேண்டிய, உச்சரிக்க வேண்டிய சக்தி வாய்ந்த அந்த ஒரு வரி மந்திரம் இதுதாங்க. வசி வசி சகலமும் வசி சர்வமும் வசி சகலரும் வசி. எவ்வளோ அழகான வரிகள் பாருங்க. அனைத்தும் எனக்கு வசியமாகணும், சர்வமும் எனக்கு வசியமாகணும், சகலரும் எனக்கு வசியமாகணும். இதை தொடர்ந்து ஒன்பது நாட்கள் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாளும் ஒன்பது முறை. நடுவுலலாம் நீங்கள் எங்கேயும் எழுந்து போகக்கூடாதுங்க.
தரையில ஒரு தரை விரிப்பு போட்டு கீழே உட்காந்துக்கோங்க. அப்படி இல்லாதவங்க நீங்க சேர்ல கூட ஆஸ்வாசமாக அமர்ந்து இதை நீங்க உச்சரிக்கலாம். இதற்கு தேவை நல்ல நிலையில் இருக்கக்கூடிய முகம் பார்க்கும் கண்ணாடி. உங்களுடைய முகத்தை அந்த கண்ணாடியில பார்த்துக்கிட்டு தான் இதை நீங்க இந்த சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை நீங்க தினம்தோறுமே உச்சரிக்கணும். அந்த கண்ணாடியில வந்து கீறலோ இல்லை அது உடைந்தோ இருக்கக்கூடாது. அதனால தான் சொன்னேன், நீங்க குளிச்சுட்டு நீங்க இந்த மந்திரத்தை உச்சரிப்பது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா நீங்க கண்ணாடியில உங்களை பார்க்கும் பொழுது உங்களுக்கே ஒரு சந்தோஷம் வரணும். அதனால நீங்க அதை உங்களை பார்த்துக்கிட்டு இதை நீங்க உச்சரிக்கும் பொழுது உங்களுடைய முகம், அந்த மந்திரம், இது இரண்டும் சே சேர்ந்து அனைத்தையும் உங்கள் வசமாக்கும். இதை வந்து எந்த திசையில உட்கார்ந்து சொல்லணும் அப்படின்லாம் எந்த வித கட்டுப்பாடுகளும் கிடையாது. இப்ப நீங்க ஒன்பது நாட்கள் இதை நீங்க சொல்றீங்க. நீங்க எதிர்பார்த்த பலன் உங்களுக்கு கிடைக்கவில்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு வாரம் விட்டு ஏழு நாட்கள் விட்டு மறுபடியும் இதை நீங்க உச்சரிக்க ஆரம்பிக்கலாம். அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். இந்த கண்ணாடியை எடுத்து நீங்க பத்திரப்படுத்தி வச்சுக்கலாம். நீங்க தினம்தோறும் பயன்படுத்தக்கூடிய கண்ணாடியை, முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடியை இதற்கு நீங்க எடுத்துக்காதீங்க. சின்னதா உங்களுடைய கைகள்ல கை அளவு இருக்கக்கூடிய கண்ணாடியா நீங்க எடுத்துக்கணும். சில கண்ணாடிலாம் ஹேண்டில் வச்சு இருக்கும். அத மாதிரியான கண்ணாடி உங்ககிட்ட இருந்தா பயன்படுத்துங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் இந்த குறிப்பிட்ட வழிபாட்டுக்கு நீங்க வந்து ஒரு புது கண்ணாடியை வாங்கிக்கோங்க. இப்ப நாலஞ்சு பேர் பண்றீங்கன்னா எல்லாரும் ஒரே கண்ணாடி பயன்படுத்தக்கூடாது. உங்களுக்கும் கண்ணாடிக்குமான ஒரு தொடர்பு இது. ஏன்னா கண்ணாடி நம்ம முகம் பார்க்குற கண்ணாடியில நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ அவங்கவுங்களும் தனித்தனி கண்ணாடி தான் வாங்கணும். அதை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை வந்து என்னைக்கு வேணாலும் செய்யலாங்க. அதனால ரொம்ப பிரச்சனையில இருக்கிறவங்க, என்னுடைய விருப்பம் நிறைவேறவே மாட்டேங்குது, ஒரு குறிப்பிட்ட விருப்பம் எனக்கு நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு இதை நீங்க ஃபாலோ பண்ணலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதா இருந்துச்சுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் நம்மளுடைய சேனல் மெம்பர்ஸா ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமா நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.